Hello and welcome back. இந்த வீடியோவில் கீரை பருப்பு கடையல் குக்கர்லேயே எப்படி குவிக்காக ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல துவரம் பருப்பை 2 தடவை தண்ணியில் அலசி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதை குக்கரில் சேர்த்துடலாம். மஞ்சள், சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இந்த ரெசிப்பியில் சிறுகீரை எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன கீரை வேணாலும் எடுத்துக்கலாம். கீரையை கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே 2-3 தடவை தண்ணியில் அலசி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதை பொடியாக கட் பண்ணி பருப்போடு சேர்த்துக்கலாம். அப்போ தான் கடைய வசதியாக இருக்கும். அதோட ஒரு பச்சை மிளகா, மிளகாய்த்தூள், சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கலாம். குக்கரில் கீரையோட பருப்பை வேக வைக்கிறதுக்கு தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கலாம். கடைஞ்ச பிறகு இன்னும் தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். குக்கரில் ஆவி வந்ததும் வெயிட் சேர்த்துக்கலாம். ஒரு விசில் வந்ததும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 5 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். இல்லைன்னா நீங்கள் எப்படி பருப்பு வேக வைப்பீங்களோ அதே மாதிரி வேக வச்சுக்கலாம். ப்ரெஷர் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணலாம். ஒரு மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. திக்காக இருக்குது. ஸோ நான் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் பார்த்துட்டு காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துருந்தாலும் புளி கொஞ்சமாக சேர்க்கும்போது கூடுதல் சுவையாக இருக்கும். அடுத்ததாக தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் அதை கீரை கடையில் சேர்த்துக்கலாம். குக்கரில் பருப்பு மட்டும் வேக வச்சு கீரையோட மற்ற ஐட்டம்ஸை தனியாக வேக வச்சு இதே மெத்தடும் ஃபாலோ பண்ணலாம். பட் இந்த மாதிரி பண்ணும்போது சிம்பிளாக குவிக்காக வேலை முடிஞ்சிடும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பொரியலாக பண்ணால் கீரையை குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. சுடு சாதத்தில் நெய் சேர்த்து இந்த கீரை கடையிலும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. அப்படியே சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி சைட் டிஷ் வேணும்னா உருளைக்கிழங்கு வறுவல் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சிறுகீரைன்னு இல்லை, அரைக்கீரை, முளைக்கீரை இந்த கீரைகள்லையும் இதே மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ணியும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.